இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை இருபத்தொம்போது வரை நடக்கின்ற அற்புதங்கள். இப்போ மார்கழி பிறக்கும்போது அது மகத்தானமாக மாசமாக மாறணும்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் இப்போயே செஞ்சிடணும், ஒரு சில விஷயங்கள் வேண்டான்னு சொல்கிறது. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும் நான் சொல்ல போகிற பலன்கள். இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்குமே தொழில்துறையில் சொத்து சுகங்கள் எல்லாத்துலேயும் இருக்கிறனால இது நம்ம சொல்ல போகிற பலன்கள் பொது பலன். முதல்ல கடல் கடந்து சென்றாலும் கடகத்தை கைவிடேன் அப்படிங்கிறோம். ஏன்னா கடகம் இல்லைன்னா கடல் கடந்து போக முடியாது. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர். இந்த ராசிக்காரங்கள் கேட்டால் சொந்த பந்தத்தில் யாரோ ஒருத்தர் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஏன் இவங்களே வெளிநாடு வெளி மாநிலம் போகணும் போயிருப்பாங்க. அந்நிய தேசம் போகணும், தாய்மொழி இல்லாமல் வேறு இடத்துக்கு போகணும்னா கடகம் பர்மிட் பண்ணணும். தாய்மொழி பேசுவது சந்திரனை சொல்லுவாங்க. இப்போ ஒரு இடம் மாற்றம், இதுக்கெல்லாம் இந்த ராசி. இப்போ எதுக்கு பற்றி பேசுகிறோம்னா ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் வருது. ஏன்னா உங்கள் அஞ்சாம் அதிபதி ஆறில், அதுவும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குது. ஆறு பன்னெண்டு அஞ்சாம் வீட்டுக்கு தொடர்பு வந்தால் குலதெய்வம் குற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. குலதெய்வம் கோயிலில் ஏதாவது பரிகாரம் சொல்வேன்றேன், இஷ்ட தெய்வத்துக்கு வேண்டுதல், அதை நிறைவேற்ற சரியான காலகட்டமாக இருக்கிறது. அதை பாருங்கள். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா விட்டுடலாமா, முடியல, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது சரி பண்ணியே ஆகணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கார். இப்போ ஆறாம் வீட்டுக்கு பயணிக்கப்படுறார். அஞ்சு மற்றும் ஆறு பத்தம் சம்மந்தப்பட்டாலே என்னென்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை இருபத்தொம்போது வரை நடக்கின்ற அற்புதங்கள். இப்போ மார்கழி பிறக்கும்போது அது மகத்தானமாக மாசமாக மாறணும்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் இப்போயே செஞ்சிடணும், ஒரு சில விஷயங்கள் வேண்டான்னு சொல்கிறது. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும் நான் சொல்ல போகிற பலன்கள். இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்குமே தொழில்துறையில் சொத்து சுகங்கள் எல்லாத்துலேயும் இருக்கிறனால இது நம்ம சொல்ல போகிற பலன்கள் பொது பலன் எழுதுவோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆண்கள் பற்றி அரசனை பற்றியாக தான் இருந்தது. இப்போ அனைவருக்கும் சமமாக எழுதப்படுகிறது. பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி முதல்ல கடல் கடந்து சென்றாலும் கடகத்தை கைவிடேன் அப்படிங்கிறோம். ஏன்னா கடகம் இல்லைன்னா கடல் கடந்து போக முடியாது. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர். இந்த ராசிக்காரங்கள் கேட்டால் சொந்த பந்தத்தில் யாரோ ஒருத்தர் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஏன் இவங்களே வெளிநாடு வெளி மாநிலம் போகணும் போயிருப்பாங்க. அந்நிய தேசம் போகணும், தாய்மொழி இல்லாமல் வேறு இடத்துக்கு போகணும்னா கடகம் பர்மிட் பண்ணணும். தாய்மொழி பேசுவது சந்திரனை சொல்லுவாங்க. இப்போ ஒரு இடம் மாற்றம், இதுக்கெல்லாம் இந்த ராசி. இப்போ எதுக்கு பற்றி பேசுகிறோம்னா ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் வருது.
தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, வீடு ரீதியாக மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ். இந்த சேஞ்சஸ் நல்லதாக இருக்குமா இல்லையா அப்படின்னு மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். ஆல்ரெடி நல்லது நடந்துருத்தா தானே இப்போ கெட்டது நடக்குன்னு பயப்படுறது. ஆல்ரெடி நடந்ததெல்லாம் பிரச்சனையாக தான் இருந்திருக்குது ராசிக்கு. சில காலமாக இந்த ராசிக்காரங்க ஓவர் கமிட்மெண்ட் பண்ணிட்டு படாத பாடு பட்டாங்க. இந்த கடகராசிக்காரங்க கேட்டாலே சொல்லுவாங்க, உடம்பு ஒரே மா ஒரு மாதிரி இருக்குது. இது ஒரு பதில். கொஞ்சம் ஏஜ் குரூப் இருக்கிறவங்க. இதே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு என்னன்னே தெரியலைங்க, வேலையில் ஊர்பட்ட வேலை இருக்குதுங்க. இது ஒரு சிலர். பசங்க, சின்ன பசங்க, அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகிறானுங்க, ஒன்றும் புரியல, டீச்சர்ஸ் தெரியலன்னு. ஆக மொத்தம் இந்த ராசிக்கு ஏன்னா ஜென்ம குருவாக இருந்து இந்த குரு பகவான் என்ன பண்ணிட்டாரு, ஓ அதாவது over knowledge, over information, over இது. அதோட முக்கியமாக உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானம் கூட ரெண்டாம் அதிபதி சேர்ந்துட்டார். அப்போ எதுவுமே தவிர்க்க முடியல. சரி, முதல் நல்ல விஷயம்னா உங்களுக்கு வேலை. வேலை என்ற இடத்தில் ஒரு அதிகார பதவி ஏற்படும் காலகட்டம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற காலகட்டம். பல பேர் தவிச்சிட்டாங்க, வேலை இல்லை, வருமானம் இல்லாமல். இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் கொஞ்சம் அங்கீகாரம் கிடைக்கும். சார் எல்லா வேலையும் நான் செஞ்சேன், ஆனால் பேரும் புகழ் வேற ஒருத்தருக்கு. எல்லா வேலையும் நான் செய்கிறேன், எங்கள் ஓனருக்கு தெரியுது, ஆனால் தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்க. ப்ரொமோஷன் அப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க. சம்பள உயர்வு கிடைக்குமா இல்லையா, இவ்வளோ நாள் இங்கே ஆன்சைட் ட்ரை பண்ணலாமா வேண்டாமா, இந்த மாதிரி பல கேள்விகள். முதல்ல இந்த ராசிக்காரங்களுக்கு வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரனால உங்கள் ஆறாம் இடத்தை குரு வேறு பார்த்துட்ருக்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை சம்பந்தமாக ஒரு முயற்சிகள் எடுங்கள். அட்லீஸ்ட் வேலை மாறுதல் இதெல்லாம் பண்ணுறதுக்குண்டான காலகட்டம். ரொம்ப கன்ஃபியூஷனாக அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டிட்டோ ஜோதிடோ கேட்டுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வேலை சம்மந்தப்படலாம் பார்த்துக்கோங்க. கடன், இந்த ராசிக்கு கடன் பற்றான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் பங்க. அப்போ ஒரு இலங்கை வேந்தன் ரொம்ப கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதை கடனை குறித்தாங்க. இப்போ கடன் வாங்கினவங்க எப்படி இருக்கும்? நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த கடனை கட்ட முடியாமல் தவிச்சிட்டு, அந்த கடன் இவங்களுக்காக வாங்கினதில் இல்லை, இவங்க வாங்கின பணத்தை சொந்த பந்தம் எல்லாரும் வாழ்ந்தாச்சு, ஆனால் பிரச்சனை இவங்களுக்கு. இதை விட ஃப்ரெண்ட்ஸுக்காக வாங்கி கொடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்காக ஜாமீன் போட்டவங்க இது இந்த அவனும் ஜா இது போட்டுரும். இந்த கடகம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாமீனுக்காக ஃப்ரெண்ட்ஸுக்காக இந்த டாக்குமெண்ட்டை கரெக்டாக வச்சுக்காங்கன்னு சொல்கிறது அந்த கடகத்துக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் bike, second bike, second hand கார்லாம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. இந்த ராசிக்கு ஒரு மிக வாழ்வியல் சந்திக்க போகிறதுனா இடமோ வீடோ வண்டி வாகனமோ பணத்தை கொடுத்துருவீங்க, டாக்குமெண்ட் வாங்காமல் சைன் வாங்காமல் விட்டு அதற்காக தண்டம் கட்டுறது அல்ல எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து வாங்குறது நடக்கிற அமைப்புள்ள ஜாதகம்.
அதனால் எப்போவுமே தெளிவாக இருந்துடணும். சரி, நல்ல விஷயத்தை பேசுவோம். சார், உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சாச்சு. இப்போ திருமணம் இருக்குது இல்லைன்னு கன்ஃபியூஸ் ஆனவங்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. கூற்று என்ற ஒரு வகையில் நல்லபடியாக இருக்குது. இடமாற்றம் சொன்னேன், அது வீடாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல வாய்ப்பாக இருக்குது. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க, இது சரியான காலகட்டம். கிடைக்குமா இல்லையா அது வேறு. இதோட அரசியல், சார் அரசியலில் ஒரு ஆர்வம் இருக்குது, இந்த ஏரியாவில் கொஞ்சம் நிற்கலாமா, அரசியல் சம்மந்தப்பட்டு பண்ணலாமா, கான்ட்ராக்ட் கிடைக்குமா, நிச்சயமாக அதற்குண்டான வழிவகைகள் இருக்குது. ஒரு சில ஜாதகம்லாம் நம்ம பண்ணுங்கோம்போம். என்ன ரீசன்னா இந்த கோச்சாரத்தில் சப்போர்ட்டாக இருக்குது. ஏழுக்கு ஏழு எட்டுக்குறியில் ஒன்பதில் இருக்கும் பொழுது வருமானம், உபரி வருமானம். உபரி வருமானம்னா வாடகை வருமானம் இருக்கலாம், இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம், அதாவது உழைக்காத வருமானம். ஒரு பொருளை இன்வெஸ்ட் பண்ணால் ஃபிக்ஸ்டு டெபாசிட் போடுறது, இதெல்லாம் சக்ஸஸாக இருக்குது. இந்த ராசிக்கு வீடு, பொதுவாக இப்போ வீடு சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்குது. ஒரு சிலர் சொந்த வீடு வச்சுட்டு வாடகை வீடு போனது, வாடகை வீட்டில் இருக்கும் சொந்த வீடு கட்ட முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் ஒரு மாற்றம் ஏற்படுது. இந்த கடன் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னேன். இப்போ திடீர்னு ஒருத்தர் சார் கடன் வாங்கணும் கிடைக்குமா இல்லையா, நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு தசாபுத்திகள் ஒத்து வந்தால் பார்த்து பாருங்க. குழந்தைகளால் பெருமிதம் அடையும் கடகம், இதுதான் நல்ல விஷயம். குழந்தைகள் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வருத்தப்பட்டது. குழந்தைகள் எப்பவுமே ஒரு வருத்தம் இருக்கும் ராசிக்கு. நம்ம டெவலப் பண்ண நம்ம நினச்சி நம்ம விட்டதாக சான்சஸ் கொடுக்குறோம், பண்ண மாட்டேறாங்க. இப்போ இதில் இந்த குழந்தை குழந்தையை பார்த்தா அதே மாதிரி குலதெய்வம், குலதெய்வ சம்மந்தப்பட்ட திட்டமிடல், அது சம்மந்தப்பட்ட கோயில்கள், கோயில் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று போயிட்டு வர வேண்டிய காலகட்டங்க. ஏன்னா அவங்க அஞ்சாம் அதிபதி ஆறில், அதுவும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குது. ஆறு பன்னெண்டு அஞ்சாம் வீட்டுக்கு தொடர்பு வந்தால் குலதெய்வம் குற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. குலதெய்வம் கோயிலில் ஏதாவது பரிகாரம் சொல்வேன்றேன், இஷ்ட தெய்வத்துக்கு வேண்டுதல், அதை நிறைவேற்ற சரியான காலகட்டமாக இருக்கிறது. அதை பாருங்கள். இந்த ராசிக்கு தாயின் உடல்நிலை, இந்த ராசிக்கு சொல்லுவோம் கடகராசி, அவங்க தாய் தந்தையின் உடல்நிலையை பற்றி வருத்தப்படுகின்ற கடமா கடகம் இந்த ராசி தான். உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, விரை செலவாக போயிட்டுருக்கு. நான் என்ன சொல்லுவேன், இந்த காலகட்டத்தில் அவங்க கூட இருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு அமைப்பு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ரொம்ப பிஸியாகிடுவீங்க. அதனால் அதை பார்த்து அவங்களுக்கு சரி பண்ண வேண்டிய காலகட்டமாக வந்திருக்கு. ஆக ஒரு நல்வாய்ப்பாக, முத்தான வாய்ப்பாக அதை க்யூர் பண்ண வேண்டிய காலகட்டம். சரி, இன்னும் இந்த நண்பர்கள் பற்றி பேசணும், காதல் என்ற விஷயங்கள், பெண்களோட தொழில் விஷயங்கள்லாம் பேசும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். த மாடர்ன் பாத் அப்படின்னு ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். Modern path exploring Vedic astrology for today அப்படின்னு ஒரு புக்கு. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. நட்சத்திரங்கள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பிரசன்னம், தசாபுத்திகள் எப்படி வேலை செய்கிறதுங்கிறது பார்த்துருக்கேன். இது படித்தாலே ஒரு ஜோதிடர் ஆகக்கூடிய அம்சம் வந்துடுது. பொதுவாக பெண்கள் சம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு தொழில் தொடங்கலாமா, வீட்டில் இருந்தால் ஒரு மேக்கப் படிக்கலாமா, டெய்லரிங் படிக்கலாமா, பொட்டிக் ஷாப் வைக்கலாமா, நிறைய சிந்தனைகள் வந்துட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு அந்த ஓகே நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் சூழ்நிலைகள் தகுந்த மாதிரி ஓகே சொல்லியிருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு நம்ம சார் வேறு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது, வேலைக்கு போகலாமா, இல்லை பிஸ்னஸ், வேலையாக பிஸ்னஸாங்கிறது ஜாதக அமைப்பை பொறுத்து, வருகிற தசாபுத்தியை பொறுத்து மாறும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலைக்கு போங்க, பின்னாடி மாறலாம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ பாருங்கள், உங்கள் ராசி உங்களுக்கு வாக்குப்பளிதம் ஏற்படுகிற காலகட்டங்கள். டீச்சராக இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் அடுத்த லெவலில் டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டீச்சர், பொலிட்டிஷியன், அப்புறம் மீடியா சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நல்ல வாய்ப்பாக இருக்குது. அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த ராசிக்காரங்க பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். சொத்து சோகங்கள் நிறைய மாறுதல்கள் நடக்க வேண்டியது, டாக்குமெண்ட் அப்ளை பண்ணி வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிருங்க. பிஸ்னஸ் பிஸ்னஸில் இந்த ராசிக்காரங்க வேகப்படுத்தணும், வேகமாக டெவலப் பண்ணணும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா விட்டுடலாமா, முடியல, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது சரி பண்ணியே ஆகணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கார். இப்போ ஆறாம் வீட்டுக்கு பயணிக்க போகிறார். அஞ்சு மற்றும் ஆறு பத்தம் சம்மந்தப்பட்டாலே என்னென்னா தொழிலே வேறு லெவலில் டெவலப் பண்ணணும். ஏதோ ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணியே ஆகணும். பாப்புலாரிட்டி ஆக வாய்ப்பு உண்டு. குலதெய்வ அனுகிரகத்தை தே தேடினால் குல பிஸ்னஸ் சம்மந்தம் நல்லாயிருக்கும். குலதெய்வ பேரோ குழந்தை பேரோ வச்சு பண்ணுங்கள். இந்த ராசிக்காரங்களுக்கு தொழிலில் நிறைய மாறுதல் ஏற்படுகிறதா இருக்குது. வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, வேலையாட்கள் சரியாக பயண வர மாதிரி போடுறது. இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். அதற்கு சனீஸ்வர பகவான் தேவை. இப்போ வேகப்படுத்த அந்த குழந்தை அமைப்பில் இருக்கிற முருகர், அப்போ குழந்தை வேலைப்படாக இருக்கலாம். முருகனை குழந்தை வடிவத்தில் கும்பிட்டுட்டு வாங்க. ராசிக்காரங்க ராகு கேது தாங்க தடை. ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேதும் எட்டில் இருக்கிற ராகும். ஒரு சர்ப்ப கோயில் வழிபாடு பண்ணால் இந்த பிரச்சனையும் தீர்வுக்கு வந்துவிடும். ஆக மொத்தம் கொஞ்சம் வேகப்படுத்தி செய்ய வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.